Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸு கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவ் வந்து நமக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் தான் வந்து ப்ளவுஸுக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா பீஸில் தான் வந்து ப்ளவுஸ் வாங்கியிருக்காங்க. பீஸில் வந்து 1.20க்கு மேலே வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கை வந்து அவங்களுக்கு ஃபுல் ஹேண்டு தான் வந்து வருது. அவங்க வந்து பாடியாக இருந்தால் நமக்கு நாலாக மடித்து போட்டால் வந்து பத்தாது. ஆனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கை வந்து சின்னதான். இந்த சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 44 சைஸ் வந்து வரும் ப்ளவுஸு. இப்போ நான் கையோட லென்த்துக்கு இது ஃபஸ்ட்டு வச்சு பார்க்குறேன். வச்சு பார்த்துட்டு இந்த சைடில் மட்டும் எனக்கு கரெக்டாக கொண்டு போயிட்டால் ஜாயின் போட தேவையில்லை. சப்போஸ் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா வந்து ஜாயின் போடுற மாதிரி இருக்கும் இந்த கை ஆம்கோல் கிட்ட மட்டும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து கை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையோட லென்த்துக்கு தேவையான அளவுக்கு நமக்கு துணி வேணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் போடாமல் எப்படி எடுக்க முடியுமா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருமா அப்படின்னு பார்க்குறதுக்காக விட்டுட்டேன். இப்போ கீழே வந்து நம்ம பேக் பார்ட்டில் ப்ளவுஸோட பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச் அளவுக்கு 1.5 இன்ச் டு 2 இன்ச்சுக்குள்ளார நம்ம வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் சைட் ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா பிடிச்சிக்கிறேன். சைட் ஜாயின் பண்ண பக்கம் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சிட்டு இந்த இடத்துல வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டரில் நம்ம இந்த மாதிரி வந்து சென்டர் ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கழுத்தோட சென்டர் பாயிண்ட் வந்து வரும். இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட்டோட சென்டர் பாயிண்ட் இதுதான். இந்த சென்டர் பாயிண்ட்டை இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதோட உயரம், ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தரலாம். ப்ளவுஸோட உயரத்தையே எடுக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த டாட் போடுறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை எடுத்து நம்ம இந்த மாதிரி கரெக்டாக மேலே வச்சோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸோட உயரம் வந்துடும். நம்ம வந்து அளக்கிற துணி வந்து கொஞ்சம் பனியன் கிளாத்தாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை கொஞ்சம் இழுத்து வச்சு அளவு எடுத்துக்கணும். இப்போ அது ரெடி அளவு ப்ளஸ் அதோட தையலுக்கான அளவையும் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ 1/4 இன்ச் பிடிக்கிறோம் அப்படின்னா 1/4 இன்ச், 1/2 இன்ச் பிடிக்கிறோம் அப்படின்னா 1/2 இன்ச் அந்த மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணலைங்களா, அந்த சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணினதை ப்ளவுஸோட ப்ளவுஸ் பீஸ் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு இப்போ நெக் எடுத்துக்கிறோம். நெக்கை வந்து இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சதுக்கு அப்புறமேலு நம்ம சைடு இந்த சைடில் வர அளவுகள் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி நம்ம கொண்டு போய் கரெக்டாக வச்சாலே நமக்கு அந்த நெக் போர்ஷன் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். நான் இப்போ அதை அப்படியே வந்து சும்மா அப்படியே மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். நீங்கள் சும்மா ட்ராயிங் பண்ணிங்கன்னா கூட அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு நம்ம வந்து நீட்டாக வந்து போட்டுக்கலாம். இப்போ நெக்கு வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ நெக்கிலிருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நான் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு அதுக்கு அடுத்தது இந்த சைடுமே வந்து நம்ம 1/4 இன்ச் தள்ளிடணும். ஏன்னா நமக்கு அது தையலில் உள்ளார போயிடும் அப்படிங்கிறதுக்காக. கீழே இடுப்புக்கிட்ட இருந்து இடுப்போட உயரத்துலேருந்து ஆம்கோல் கிட்ட வர வரையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஆம்கோல் கிட்ட நம்ம இந்த விரலை 3 இடத்துல அந்த வளைவில் வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக நம்மளோட ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கால்லேருந்து மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளியும் மார்க் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்கேல் வச்சு நல்லா வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஆம்கோலோட வளைவுக்கிட்ட வரைஞ்சிட்றேன் நான். மேலேருந்து கீழே வரையும் ஒரு பாக்ஸ் ஷேப் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது அதுலேருந்து நம்ம வந்து அந்த மார்க் பண்ணினதை அப்படியே வளைவு கொடுத்து கட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட ரெடி அளவு, அது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த ரவுண்டையும் வந்து நம்ம கரெக்டாக அப்படியே வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த வளைவை நான் அப்படியே கொடுத்துட்டேன். நமக்கு ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் இதையே வந்து கொஞ்சம் மேலால் இருக்குது அப்படின்னா நம்ம ஆம்கோல் வளைவு நம்ம கொஞ்சம் குடஞ்சி வெட்டுறோம் அப்படின்னாலும் வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு பேக் சைடில் எந்த விதமான சுருக்கமும் வராது. பேக்கை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டும் வந்து கட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும். கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 3 இன்ச் இருக்குது. இந்த இதுவுமே வந்து 3 இன்ச் இருக்குது அவங்களுக்குள்ளார பக்க கழுத்து. இந்த மேலே ஆம்கோல்ல இருந்து அந்த எக்ஸ்ட்ராவாக நான் வந்து கிளாத் வந்து விடலை. ஒரு 5.5 இன்ச் வந்து வருது. 5.5 இன்ச் நமக்கு ஆம்கோல் கிட்ட வருது. மேலே இருந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 11.5 இன்ச் வருது. அப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 44 + 46 சைஸு இந்த ப்ளவுஸு. நான் இப்படி தான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு அதோட சுற்றளவு வச்சு நான் வந்து அப்படியே 4ஆக டிவைட் பண்ணி இதுதான் இதோட மெஷர்மெண்ட் அந்த மாதிரி தான் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறது. இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ்க்கு நான் அளவு எடுத்தும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நான் முக்கியமாக பார்க்குற மூணே விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த மார்பு சுற்றளவு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மார்பு சுற்றளவும் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் ரவுண்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவுண்டும் கரெக்டாக வந்து நமக்கு ஈவனாக வர மாதிரி இருக்கணும். இப்போ நான் மார்பு சுற்றளவு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 36 சைஸ் அப்படின்னா நமக்கு 9 இன்ச் அந்த மாதிரி வந்து வரும். அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த ஆம்கோல் கிட்டையும் நம்ம ரவுண்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவுண்டும் அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு அந்த 9 இன்ச்சும் கரெக்டாக அந்த ஆம்கோல் கிட்ட முடிகிறப்ப வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிடிக்கிற டாட்ஸு, கப் ஷேப்பு, அவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி முன்பாகம் வந்து எவ்வளோ இறக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து போட்டுக்கிறது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி ஓகே நம்ம இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கேன். 4ஆக மடித்து போட்டிருக்கேன். சப்போஸ் பத்தல அப்படின்னு நம்ம சைடில் ஆம்கோல் கிட்ட வந்து கிளாத் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை வந்து நம்ம மடித்து தைக்கிற அளவுக்கு நான் 1 இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிளாத் வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமேலே இப்போ நம்ம ஸ்லீவோட கொக்கி பக்கம் வருது இல்லைங்களா, கொக்கி பக்கத்தை எடுத்து உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு கஸ்டமர் இந்த ப்ளவுஸில் எந்த கரெக்ஷனுமே சொல்லலை, ப்ளவுஸ் எல்லாமே வந்து சேம் இதே மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு முன்பாகம் மட்டும் நீங்கள் வந்து முடிஞ்ச வரையும் மேலால் வச்சு கொடுங்க. அது 1 இன்ச்சாக இருந்தாலும் சரி, 2 இன்ச்சாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மேலால் வைக்க முடியுமோ அவ்வளோ மேலால் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ரெடி அளவு எடுத்துடலாம். மேலே ஆம்கோல் கிட்ட அந்த பிசிறு தெரியிற இடத்துல ரெடி அளவு எடுத்துட்டு இந்த இடத்துல டாட் பிடிச்ச இடத்துல நம்ம ஒரு மடக்கி மடக்கி இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக் சைடில் அதோட இது தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அது பின்னாடி இன்னொரு கிளாத் இருக்கும், அந்த கிளாத்தையும் எடுத்து நம்ம இந்த மாதிரி அதை விரிச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு அங்கேயே வந்து குடஞ்ச பக்கமும் வந்து கிடச்சிரும். ஒரு ஒன்று ரெடி அளவு ப்ளஸ் இன்னொன்று குடஞ்ச பக்கம். இப்போ நமக்கு எல்லாமே எல்போ ஸ்லீவ் எல்லாமே 3 இன்ச் அளவுக்கு கட் பண்ணுவாங்க. இதில் வந்து 4 இன்ச் அளவுக்கு வந்து கட் பண்ணியிருந்தது. நான் வந்து சரி போ அது நான் அப்படியே நான் அந்த 4 இன்ச் அளவுலேயே வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அப்படியே வந்து இதை கண்டினியூவாக போட்டுக்கலாம். இந்த எல்போ ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இது 17 எல்போ ஸ்லீவ் ஃபுல் ஹேண்டுனே வந்து சொல்லலாம். 17 சென்டிமீட்டர் வந்து இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச் அளவுக்கு குடஞ்ச மாதிரி இருக்குது. கீழேருந்து நம்ம லைட்டாக அப்படியே குடஞ்சி வெட்டி விட்டுட்டு அப்படியே மேலே கொண்டு போய் நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு இந்த சைடில் மட்டும் லைட்டாக அப்படியே குடஞ்சி விட்டுறலாம். இதில் ரெண்டே ரெண்டு கிளாத்தை மட்டும் பிரித்து நீங்கள் குடஞ்சி விட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இன்னொரு ஈஸியான மெத்தடும் இருக்குது. குடஞ்சி வெட்டுறது நமக்கு வந்து தெரியல அப்படின்னா எப்படி நம்ம அதை வந்து குடஞ்சி வெட்டணும் அப்படிங்கிறதும் அதுவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். நம்ம மடக்கி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இது மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 17.5 இன்ச்சுக்கு மேலே 17.5 டு 18 இருக்குது. நமக்கு வந்து அந்த அரை இன்ச் மேலே பிடிக்கிறதுல போயிடும். அப்போ 17.5 இன்ச் வந்து வரும் கையோட நீளம்.
நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம மீதி இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு முன்னாடி இது வந்து கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங்கில் தான் வந்து போட்டிருக்குது. அதனால நானும் வந்து நேர் கட்டிங்லேயே வந்து போட்டுக்கிறேன். கஸ்டமரோட அளவு ப்ளவுஸில் நேர் கட்டிங் இருந்தால் நேர் கட்டிங் போட்டுக்குவேன், இல்லைன்னா வந்து கிராஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கிராஸ் கட்டிங் போட்டுக்குவேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட அளவு தான் எடுக்கிறது. ப்ளவுஸோட அளவு எடுக்கிறப்ப பேக் பார்ட்டில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பார்ட்லேயும் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு அளவையும் நம்ம ஒன்றா வச்சு பார்க்குறப்ப, ஏன்னா இந்த ரெண்டையும் நம்ம வந்து ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணால் அது சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இது ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதில் ஏதாவது கரெக்ஷன் வந்தால் என்ன பண்ணுறது, சேம் நம்ம செக் பண்ணாமலே தைக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் வர்றது, ஆம்கோல் ப்ளஸ் போட்ட மாதிரி வராமல் இருக்கிறது, இந்த முன்கழுத்து வந்து கொஞ்சம் கழண்டுட்டு வர மாதிரி லூஸ் வர ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து வர்றதுக்கான காரணம். அதனால செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த அந்த காரணம் எல்லாம் நமக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. நம்ம முக்கால்வாசி பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங்லேயே வந்து அதை நம்ம வந்து சரி பண்ணிடலாம். எப்படி வந்து ஈஸியாக கட் பண்ணுறது அப்படின்னு. அதையும் மீறி வர மிஸ்டேக்கை மட்டும் நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவாக அப்படியே அதில் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக நீங்கள் கட் பண்ணுங்கள். எடுத்தோம் பிடிச்சோம் அப்படின்னு வந்து கட் பண்ணாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா அளவுகளுமே வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் போடும்போதும் உங்களுக்கு அது ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு தடவை அயன் பண்ணிட்டு கூட கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை வச்சுட்டு அது மேலே ஃபஸ்ட்டு கழுத்து வந்து வரைஞ்சிக்கிறேன். கழுத்து வரைஞ்சிட்டு மேலே இந்த ஷோல்டர்ட்டையும் வரைஞ்சிட்டு ரெண்டு சைடு எப்படி வந்து பேக் சைடில் கால் கால் இன்ச் விட்டோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கால் கால் இன்ச் விட்டுறோம். இப்போ ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வச்சுட்டு ஆம்கோல்லேருந்து மேலே ஒரு கால் இன்ச் தள்ளியும் அதே மாதிரி வந்து கீழே ஒரு கால் இன்ச் தள்ளியும் நம்ம வந்து வரைஞ்சிக்கிறோம். இதை நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் கரெக்டாக இழுத்து வச்சு அளந்து பார்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியுது. இன்னும் ஒரு கால் இன்ச் வந்து கீழே தள்ளி வர மாதிரி ஆம்கோல் வளைவு அதே மாதிரி 3 விரலை வச்சு இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டு மார்க் பண்ணி இந்த ரெடி அளவை நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஒரு டிராயிங் பண்ணிடலாம். அதே மாதிரியே வந்து இந்த சைடில் அளவு, இந்த சைடு அளவு, எல்லா அளவும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதோட முன் உயரம் எடுத்துடலாம். இதுக்கு நம்ம ஷோல்டரை சென்டராக வச்சுட்டு அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லேயும் சென்டராக வச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் அந்த டாட் வர இடத்துல மட்டும் நமக்கு ஒரு வளைவு வரும். அந்த வளைவு வர இடத்த கரெக்டாக வச்சுட்டு ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு எவ்வளோதான் இதோட முன்பாகம். இந்த முன்பாகத்தில் இப்போ என்ன கரெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தோட உயரம் வந்து கொஞ்சம் மேலால் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கழுத்தோட உயரத்தை நம்ம வந்து இப்போ மேலே ஏற்றிக்கலாம். ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து நமக்கு இது ஒரு 6 இன்ச் வைக்கலாம். நான் வந்து ஒரு 5.5 இன்ச்சுக்கே வந்து கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ எவ்வளோ நீங்கள் வந்து மேலே வச்சாலும் சரி அப்படின்னதுனால நம்ம 5.5 இன்ச் வச்சுருக்கோம். நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அது வந்து 6 இன்ச்சுக்கு வந்து வந்துடும். இப்போ 6 இன்ச் வச்சோம் நம்ம அப்படின்னா நமக்கு வந்து அது கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப 6.5 இன்ச்சுக்கு பக்கமாக வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம ஒரு தடவை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம்கோல் ரெண்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு ஆம்கோல் கிட்ட வந்து நமக்கு அந்த வளைவு வர்றது கொடஞ்ச பக்கம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது முன்பாகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த மேலே வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டில் கரெக்டாக இருக்கா இல்லை லைட்டாக வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு முன்ன பின்ன தள்ளி இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமேல வந்து நீங்கள் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இதை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இதோட ப்ளவுஸோட முன் உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 to 16 inch வந்து பக்கம் வருது. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 46 இன்ச்சு சைஸ்க்கு நமக்கு 16 வந்து இறக்கம் வந்து வருது. இதை வந்து இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஷோல்டர் ப்ளஸ் ஆம்கோல் கிட்ட கொடஞ்சி வெட்டுறது இது எல்லாமே வந்து கரெக்டாக தான் வருது. ஒரு சிலருக்கு ப்ளவுஸ் போடும்போது அவங்க வந்து இப்படி கிராஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அப்படி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நான் லைட்டாக வந்து கொடஞ்சி வெட்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இதை விட இது வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மேலே ஏறி இருக்குது. ஒரு சிலரோட ப்ளவுஸையே வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்டு கரெக்டாக தான் இருக்கும். ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரெண்டு சைடுமே வந்து மேலே ஏறின மாதிரி நமக்கு இப்படி ஒரு வி ஷேப்பில் இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அவங்க இப்படி இழுத்து போடுற மாதிரி அந்த மாதிரி ஷேப்புமே வந்து வரும். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் நான் வந்து பட்டி வந்து கட் பண்ணிட்டேன். பட்டி கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். கொக்கி பீஸோ வி பீஸோ எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த பேக் சைடு திருப்பி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து அப்படியே வந்து கரெக்டாக வந்துடும். கீழேயும் மேலேயும் 1/4 இன்ச் விட்டுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில்.